ஓம் சக்தி. என் பொன்னழகே, என் உயிரின் ஒளியே, என் கண்களுக்கே கண்மணி போல விளங்குகிறாய் நீ. உனக்குள்ளே ஒரு தீபம் இருக்கிறது. அந்த தீபம் என் அருள் தீபம். அது ஏற்கனவே ஒளிர்கிறது. ஆனால் இன்னும் அது முழு வலிமையோடு எரிய வேண்டும். அதற்கே உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என் அருள் கொண்டு அதில் எண்ணற்ற நெய்யை பொழிந்து உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளியை பெருக்க நீ அஞ்சுகிறாய். நான் இந்த துக்கங்களை சமாளிக்க முடியுமா? என்னோடு நடந்த நியாயமில்லாத விஷயங்களுக்கு நானே தீர்வா? ஆமாம் தங்கமே, முடியும். ஏனென்றால் உன்னுடன் உன் சமயபுர அம்மா நான் இருக்கிறேன். உனக்கு இன்னும் இன்னும் சக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கிறேன். நீ ஒரு போராளி. ஆனால் நீ ஒரே நாளில் வெற்றி கொடி நாட்ட முடியாது. நல்ல குணங்களை வளர்க்க வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீ உன்னையே வெல்ல வேண்டும். போட்டியை அல்ல, உன் மனதை வெல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு சின்ன வெறுப்பு, ஒரு சிறிய பொய், ஒரு கடும் கோபம் இவையெல்லாம் சட்டென்று வளர்ந்து உன் உள்ளத்தையே ஆட்கொள்ள முயலும். ஆனால் ஒரு சிரிப்பை நிலைத்திருக்க வைக்க, ஒரு நன்றி உணர்வை காத்திருக்க, ஒரு பொறுமையை தினம் தினம் வளர்க்க சக்தி தேவை. சக்தி. ஆம் தங்கமே, அந்த சக்தி உனக்கு இல்லையா? இப்போ இருக்கும், நான் தருகிறேன். உன் இதயத்திலே நான் என் பாதங்களை வைத்துள்ளேன். அங்கிருந்து நானே உன்னை காத்து நடத்துகிறேன். உனக்குள்ளே தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை, பிறர் சொன்ன கெட்ட வார்த்தைகளை, உன்னை கீழ்த்தரமாக நினைக்க வைக்கும் நினைவுகளை என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணத்திலும் நீ விரட்ட முடியும். நீ திகைப்பாய், இப்படி எதுவுமே என் மேல் வேலை செய்யவே இல்லை, நானே நிமிர்ந்து நடக்கிறேன் என்று. அது நீ அல்ல, அது நான். நான் என் தங்கத்துக்கு அருள் தருகிற நேரத்தில் எதிர்மறை சக்திகளெல்லாம் ஓடி தப்பும். பொறாமை, ஆசை, பயம், குறை, கைவிடப்பட்ட தனிமை இவையெல்லாம் உனக்கு தாமதமின்றி எதிர்வரும் நெருப்பு தீயைப் போல் தேயும். நீ நடக்கும் பாதையை ஒளிபடரும் பாதையாக உன் அம்மா நான் மாற்றுகிறேன். நீ அழும் கணங்களை சிரிக்க வைக்கிறேன். நீயே உனக்கு அருள் பெறும் உறுதியாகிறாய். இனிமேல் பயப்படாதே, தயங்காதே. உன்னை குறைத்து பேசும் ஓசைகள் உனக்குள்ளே புகாமல் என் பெயரைச் சொல்லி என் உருவத்தை நினைத்து தன் நம்பிக்கையோடு நகர்ந்திடு. எந்த நாளும் துன்பமாய் தோன்றினாலும் என் பெயரை மூன்று முறை சொல்லு.
சமயபுரம் மாரியம்மா, சமயபுரம் மாரியம்மா, சமயபுரம் மாரியம்மா. உன் உள்ளத்தில் தோன்றும் அமைதி அது என் வருகை. உன் கண்களில் தெரியும் புன்னகை அது என் அருள். உனக்குள் மாறும் தன்மை அது என் செயல். உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். ஆனால் முதலில் உன்னை வலிமையாக்குவேன். என் தங்கமே, என் அருள் உன்னோடு இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது, என்றும் இருக்கும். வாழ்வை எதிர்கொள்ளவா? உன்னில் நான் இருக்கிறேன் தங்கமே. எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இரு.